நவீனா, நவீனா, பிளாக்கி ஏதோ கேம் அரேஞ்ச் பண்றா வாங்கன்னு சொல்லியிருந்தா, வா போலாம்.
ம் ஆமா ஹனி, என்னையும் கூப்பிட்டுருந்தா. என்ன கேம் அரேஞ்ச் பண்ணிருக்கானே தெரியல. வா போலாம். இன்னும் அன்பு, இன்னும் அவங்களாம் ஆஃபின்லாம் எங்கன்னே தெரியலையே. சரி நம்ம போலாம். ஆஃபின் வந்துருவா, அன்பும் வந்துருவான். நம்ம முன்ன போனா அவங்க வந்துருவாங்க.
ஹனி, நம்ம என்ன கேம் விளையாட போகிறோன்னா, இந்த கப்பில் நம்ம தண்ணி ஊற்றி அதில் நான் ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ணிவிடுவேன். அதை நீங்கள் கண்ணை மூடி கண்டுபிடிக்கணும். அதுதான். இன்னும் ஆஃபின்னு ஹனி எல்லாம் வந்துட்டோம். நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம கப்பில் தண்ணி எல்லாம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எல்லாம் ஊற்றி அதை நம்ம ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் அள்ளி போட்டு அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு கப்பில் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம், சில்லி, அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு இதில் நம்ம கலர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். Fanta colour, orange colour use பண்ணிக்கலாம். அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு இன்னொரு கப்பில் ப்ளைனாக தண்ணி மட்டும் ஊற்றி வச்சிடலாம். இந்த நாலு இன்க்ரீடியன்ஸும் நாலு கப்லையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் கண்ணை மூடி கண்டுபிடிக்கணும். நான் அதுக்கப்புறம் கப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சுருவேன், பிளேஸ் சேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அந்த இடத்துல இருக்காது. இதுதான் கேமோடைய ரூல்ஸ். ஓகேவா?
புரியுது பிளாக்கி. ஃபர்ஸ்ட் நான் விளையாடுறேனே, நான் கண்ணை கட்டி கண்டுபிடிக்கிறேனே, நான் வரட்டுமா?
ஹனிக்கு கண்ணை கட்டி விட்டாச்சு. நம்ம கண்ணை கட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்தெல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பவன்டா. ஹனி கண்டுபிடி, நாங்கள் இடத்தெல்லாம் மாற்றி வச்சிட்டோம். நீ பார்த்த இடத்துல இருக்காது, நாங்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். ஏன் அப்படியே இருந்தால் நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிருவல்ல, அதனால் உங்களை கண்ணை கட்டி விட்டுட்டு நான் பிளேஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
எதுல வச்சிருப்பாங்க? எதுல இருக்கும்? எதுல தண்ணி இருக்குன்னு தெரியலையே. நான் நம்பர் ஃபோர் சூஸ் பண்றேன். ஃபோர்லயாவது தண்ணி இருக்கா இல்ல என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல. கண்ணை திறந்து பார்த்தாதான் தெரியும். கண்ணை திறந்து விடுங்க. நான் ஃபோர் நம்பர் சூஸ் பண்ணிருக்கேன். அதுக்கு நேரம் என்ன இருக்குன்னு தெரியல. ஃபோர்ல ஃபேண்டா கலர் இருக்கா? ஃபேண்டா ஃப்ளேவர் வாட்டர் இருக்கா? நல்ல வேளை நான் மிளகாய் தண்ணியும் உப்பு தண்ணியும் நான் சூஸ் பண்ணல. நல்ல வேளை இதாவது குடிச்சிக்கலாம், இல்லாட்டி விட மாட்டாங்க இவங்க. நல்ல வேளை இதையாவது குடிச்சிக்குவோம். நான் தப்பிச்சிட்டேன்பா.
பிளாக்கி, அடுத்து நான் வரேன்பா. எனக்கு வரணும் போல ஆசையா இருக்கு.
எனக்கு கண்ணை கட்டி விட்டுட்டீங்களா? நான் எந்த நம்பர் சூஸ் பண்றதுன்னு தெரியலையே. நீங்க வேற சேஞ்ச் பண்ணி வேற வச்சிருவீங்களே. மாத்தி வைக்காதீங்க. எனக்கு ஹனிக்கு என்ன இருந்ததுன்னு எல்லாமே மறந்து போச்சு. மாத்தி வைக்காதீங்க, அப்படியே விட்டுடுங்களேன்.
ம், அது எப்படி? எல்லாருக்கும் மாற்றினா எல்லாருக்கும் மாற்றினது தான், உனக்கு மட்டும் மாற்றாம விடுவோமா? நீ கண்டுபிடி, எங்கே இருக்குது? ஒன்னில் இருக்கா, டூவில் இருக்கா, த்ரீல இருக்கா, ஃபோரில் இருக்கா? நீ ஏன் சூஸ் பண்ணு.
சரி, நீங்க என்ன சொன்னாலும் விட மாட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்களோ தெரியல. எங்கெங்க என்னதை மாத்தி வைக்கிறீங்கன்னே தெரியல. வாட்டர் எதுல இருக்குன்னு எனக்கே கண்டுபிடிக்க தெரியல. ஒரே கெஸ் பண்ணவே கஷ்டமா இருக்கு. எதுல இருக்கு? ஒருவேளை ஃபர்ஸ்ட்லயே வாட்டர் வச்சிருப்பாங்களோ? ஒருவேளை எதுக்கு ஃபர்ஸ்ட்லயே வைக்கணும், லாஸ்ட்ல வைக்கலாம்னு வச்சிருப்பாங்களோ? எதுல வச்சிருக்காங்கன்னே ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலையே. நம்ம தப்பா சூஸ் பண்ணாலும் கரெக்டா சூஸ் பண்ணாலும் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லி தான் ஆகணும். நம்ம தப்பா சூஸ் பண்ணாலும் நம்மளை விட போறதில்ல. நாம எதுக்கும் டூ சொல்லுவோம்னு நினைக்கிறேன். நானு டூ சூஸ் பண்றேன்.
நவீனா, டூ சூஸ் பண்ணிருக்கியா? நல்லா உப்பு தண்ணியே குடி.
என்னப்பா, நான் தப்பா சூஸ் பண்ணிட்டேனா? எனக்கு கண்ணை ஊத்தி விடுங்க, நான் பார்க்கணும். போச்சா, நான் சால்ட் வாட்டர் சூஸ் பண்ணிட்டேனா? நான் குடிக்கலப்பா, என்னை விட்டுடுங்க. உப்பு தண்ணியை அவன் குடிப்பான், என்னை விட்டுடுங்க. நான் ஏதோ தப்பா சூஸ் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் முடியாது, நீ தப்பா சொன்னல, ஒரு வாயாவது குடிச்சுதான் ஆகணும். நான் குடிச்சேன்ல, நீயும் குடிச்சுதான் ஆகணும் நவீனா. அடுத்து நானா? நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. எப்படியாவது கரெக்டாக சூஸ் பண்ணிடணும். இன்னும் மிளகா தண்ணி வேற இருக்குது. எனக்கு மட்டும் கண்ணு டைட்டாக கட்டி விட்டுட்டீங்க, கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க, ஒன்றுமே தெரியல. அதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் கட்டின மாதிரி தான் கட்டியிருக்கு. எல்லாம் மாற்றி மாற்றி வேற வச்சுருப்பாங்க. எதில் என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலையே. ஒன்லையா டூலையா எதில் என்ன இருக்குன்னே தெரியலையே. வாட்டர் எதில் இருக்கும்? ஏதாவது ஒன்று சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. தப்பாக சொன்னாலும் அதை குடிச்சு தான் ஆகணும், விடவே மாட்டாங்க. சரி, ஏதாவது சொல்லலாம். ஃபோர் சொல்லலாம். ஃபோர் பிளாக்கி, நான் ஃபோர் நம்பர் சூஸ் பண்ணியிருக்கேன். என் கண்ணை அவுத்து விடுங்க. நம்பர் ஃபோரில் தான் வாட்டர் இருக்கா? ஏன் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். ஜாலி ஜாலி, நல்ல வேளை எனக்கு மிளகா தண்ணி வரலப்பா.
அஃபி, நீ கண்ணை லூசா கட்ட சொல்லி நீ பார்த்துட்டு தானே சொன்ன. இதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
பொய் சொல்லாத நவீனா, நான் ஒன்றும் பார்க்கல. எனக்கு தானாக தான் நம்பர் நான் ஃபோருன்னு சொன்னேன். அதில் தண்ணி வந்துருச்சு, நான் குடிக்கிறேன்.
அடுத்து நான் தான். எனக்கு என்ன வரப்போதோ தெரியலையே. எது வந்தாலும் குடிச்சுதான் ஆகணும். ஹனியும் ஆஃபினும் நவீனா மூணு பேருமே விட மாட்டாங்களே. எல்லாருக்கும் ஒரு நியாயம், உனக்கும் ஒரு நியாயமான்னு சொல்லுவாங்களே.
நாம் அன்புக்கு இந்த கப்லாம் சேஞ்ச் பண்ணி வைக்கவே தேவையில்ல. எல்லாருக்கும் சேஞ்ச் தானே பண்ணாங்கன்னு சொல்லி நமக்கும் சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லி புரிஞ்சு வச்சுருப்பான். ஆனால் நம்ம சேஞ்ச் பண்ணவே தேவையில்ல. அவன் என்ன கெஸ் பண்ணி சொல்கிறானோ அதுவே அவனுக்கு இருக்கட்டும்.
எதில் இருக்கும் வாட்டர்? ஆஃபினாக்கா சொல்லும்போது ஃபோரில் வாட்டர் வச்சுருந்தாங்க, த்ரீல சால்ட் வாட்டர் வச்சுருந்தாங்க, டூவில் மிளகாத்தூள் வாட்டர் வச்சுருந்தாங்க, ஒன்ல இந்த ஃபேண்டா வாட்டர் வச்சுருந்தாங்க. இது வேற மாற்றி மாற்றி வச்சுருந்துருப்பாங்களே, எதில் வச்சுருப்பாங்க? நம்ம நம்பர் டூ சூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நம்பர் டூ தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கேனான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணை அவருங்க, நான் பார்க்கணும். என்னது நம்பர் டூவில் சில்லி வாட்டரா? நான் இல்லைடா, நான் ஓடிடுறேன், என்ன ஆளை விடுங்க.
அன்பு, அதெல்லாம் முடியாது, நீ கொஞ்சமாவது குடிச்சுதான் ஆகணும். நாங்கெல்லாம் குடிச்சோம்ல.
நான் மட்டும் அதை குடிச்சேன்னா அப்புறம் ராத்திரிலேருந்து விடிகிற வரைக்கும் நான் பாத்ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்கணும். நான் ஸ்கூலே வர முடியாது, வயிறு வலி வேலை தாங்க முடியாது, என்னை விட்டுடுங்கப்பா.
இந்த கேமுடைய வின்னர் யாருன்னா ஆஃபின். ஆஃபின் தான் வாட்டரை கரெக்டாக சொன்னாங்க. அதனால் ஆஃபினுக்கு தான் இந்த போவன்டா. இந்த போவன்டா கிஃப்ட் ஆஃபினுக்கு. வாங்க, நான் வின் பண்ணியிருந்தாலும் நீங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, வாங்க எல்லாம் ஷேர் பண்ணி போவன்டா குடிக்கலாம். Bye friends.